سبحان الله والحمد لله لا إله إلا الله الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீது மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீது மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். قال رسول الله صلى الله عليه وسلم சஜத வஜ்ஹிய லில்லதி ஹலகஹு வஷக்க சமஅஹு வபஸரஹு பிஹவுலிஹி வகுவத்திஹி. ரவாஹு திர்மிதி. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, புனிதமான ரமலான் மாதத்தில் தராவிஹ தொழுகை என்று சொல்லக்கூடிய மிகச்சிறந்த ஒரு இபாதத்தை நிறைவேற்றிவிட்டு மார்க்கத்தின் சில செய்திகளை கேட்டு அதன் பிரகாரம் அமல் செய்வதற்காக நாம் எல்லாம் இங்கே ஒன்று கொடுக்கிறோம். இப்படிப்பட்ட நல்ல சந்தர்ப்பத்தில் வட்டியை பற்றி அல் குர்ஆனின் எச்சரிக்கை என்கிற தலைப்பில் சில விஷயங்களை உங்களோடு பரிமாறிக்கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, ஒரு ரெண்டு மூணு நாட்களாக கடன் வாங்குவது, கடன் கொடுப்பது அதை பற்றி பார்த்தோம். நேற்று என்ன பார்த்தோம்னு சொன்னா, இஸ்லாமும் வியாபாரமும், இஸ்லாம் கூறக்கூடிய பொருளாதாரம் அப்படின்னு பார்த்துருக்கிறோம். இந்த கடன், இந்த பொருளாதாரத்தை சேர்த்து வட்டியையும் சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்னா தலைப்பு வந்து முழுமை பெறும் அப்படின்னு முடிவு பண்ணிருக்கிறேன். என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, இன்னைக்கு பல சகோதரர்கள் வட்டி வாங்குறாங்கன்னு சொன்னா அதுக்கு என்ன காரணம்னா அவங்களுடைய பேராசை தான் காரணம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சஹாபாக்கள் வட்டி வாங்காம இருந்தாங்கன்னு சொன்னா அவங்கள்ட்ட பேராசை இல்லாம இருந்துச்சு அப்படிங்கிறது முக்கியமான காரணம். சஹாபாக்கள்லாம் எப்படி வாழ்ந்தாங்கிறதுக்கு சின்ன ஒரு வரலாறை நான் உங்களுக்கு நான் பதிவு பண்றேன். இமாம் முஸ்லிம் தங்களுடைய சஹீஹு முஸ்லிமில் ஐயாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. ஒரு முக்கியமான முஹாஜிர் சஹாபி, அவருடைய பேர் என்ன என்று சொன்னால் அப்துல்லா பின் அமுரு பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு. சஹாபி பேர் என்ன? அப்துல்லா பின் அமுரு பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு, முக்கியமான முஹாஜிர் சஹாபி. இவங்கள்ட்ட வந்து இன்னொரு முஹாஜிர் சஹாபி மதீனாவுல இவங்களை வந்து சந்திக்கிறாங்க.
சந்திச்சு கேட்கிறாங்க, அலஸ்னா மின் ஃபுகராயில் முஹாஜிரீன், நாமலெல்லாம் முஹாஜிர்களாகிய ஃபகீர்கள் இல்லையா அப்படின்னு கேட்கிறேன். ஏன்னா மக்காவுல ஓரளவுக்கு வசதி வாய்ப்பா இருந்தாங்க, மதீனாவுக்கு வந்துட்டாங்க, சொல்லத்தக்க பிசினஸ் அவங்களுக்கு இல்லை, அதனால மதீனாவுல ஃபகீர் மாதிரி ஏழையா இருக்கிறாங்க. வந்தார்ல இன்னொரு முஹாஜிரு, அவர்கிட்டையும் சொல்லத்தக்க வசதி இல்லை. அதனால கேட்டாரு, நம்மெல்லாம் வந்து மக்கா மக்காவுலேருந்து வந்த முஹாஜிர்களாகிய ஃபகீர்கள் இல்லையா அப்படின்னு கேட்டார். கேட்டா அதுக்கு இந்த அப்துல்லா பின் அம்ரு பின் ஆசுங்கிற சஹாபி அவர்கிட்ட கேள்வி கேட்டாரு, உங்களுக்கு மனைவி இருக்கிறாங்களா, நீங்களும் சாப்பிட்டு மனைவிக்கும் சாப்பாடு கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்கள்கிட்ட வசதி இருக்குதா அப்படின்னு கேட்டார். அவர் ஆமாண்டார். அப்புறம் அடுத்த கேள்வி கேட்டாரு, உங்களுக்கு என்ன இருக்குதா, வீடு இருக்குதா அப்படின்னு கேட்டாரு. அவர் எனக்கு வீடும் இருக்குது அப்படின்ட்டாரு. அப்ப உங்களுக்கு மனைவியும் இருந்து வீடும் இருக்குதுன்னு சொன்னா நீங்க யாரு இல்ல, ஃபகீர் இல்லை என்று சொல்லிவிட்டு, அந்த கனியு மினல் அக்னியா, நீங்கள் பணக்காரர்கள் ஒருவர், மனைவி இருந்து சாப்பாடு கொடுத்து அப்புறம் வீடும் இருக்குன்னு சொன்னா நீங்க ஃபகீர் இல்ல, நீங்க யாரு, கனி, நீங்க பணக்காரரு அப்படின்னு சொன்னார் அந்த சஹாபி. அப்ப இவர் சொன்னாரு, கேள்வி கேட்ட சஹாபி சொன்னாரு, ஏட்ட மனைவி வீடு மட்டுமல்ல, இன்னலி ஹாதிபன், நான் ஒரு வேலைக்கு ஆளும் வச்சுக்கிறேன், ஒரு ஆளுக்கு நான் ஓனரா இருக்கிறேன் அப்படின்றாரு. அப்படியா, ஒரு ஆளுக்கு நீ ஓனரா, ஒரு ஆள் உன் கீழே வேலை செஞ்சான்னு சொன்னா நீ கனி அல்ல, நீ பணக்காரர் அல்ல, அந்த மலிக்கும் மினல் முலூக், நீ மன்னர்களில் ஒருவராக இருக்கிறாய். ஒரு மனைவி இருக்கிறாங்க, வீடு இருக்குது, வேலைக்கு ஆளும் வச்சுக்கிறார் அப்படின்னு சொன்னா பணக்காரர் கிடையாது, நீங்க யாரு, மன்னர்கள் அப்படின்னு இந்த அப்துல்லா பின் அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அந்த சஹாபிட்ட சொன்னாங்க என்று வரலாறு பேசுகிறது. அப்ப எதுக்கு இதை சொல்ல வர்றாங்கன்னு சொன்னா, மாஷா அல்லாஹ் தபாரக்கல்லா, இந்த சஹாபி இருக்கிறத கொண்டு போதுமாக்கி கொண்டாரா இல்லையா, அதுதான் அவர்களை வட்டியின் பக்கம் தள்ளவில்லை. வட்டியை இஸ்லாம் எந்த அளவுக்கு கண்டிக்கும் என்று சொன்னால், நீ குர்ஆனை படிச்சு பாருங்க. மூணே மூணு கண்டனத்தை நான் பதிவு பண்றேன். முதல் கண்டனம் என்ன என்று சொன்னால், சூரத்துல் பக்கராவுடைய இருநூத்தி எழுபத்தி ஒன்பதாவது ஆயத்து, அதில் அல்லாஹ் பேசுகிறான், ஃபைல்லம் தஃஅனு ஃபைல்லம் தஃஅலு ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹி வரசூலிஹி. எவர்கள் வட்டி வாங்குகிறார்களோ அல்லது கொடுக்கிறாங்களோ அவர்கள் அல்லாஹ்வுக்கு எதிராக, அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு எதிராக போர் செய்கிறார்கள். எவ்வளவு கடுமையான வார்த்தையை பாருங்க. அவங்க அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு எதிராக போர் செய்கிறார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான்னு சொன்னா, அப்ப வட்டி என்பது எவ்வளவு பெரிய கடும் குற்றம் என்பதற்கு இந்த ஆயத்து வந்து முதல் சான்று. அப்புறம் நீங்க பாத்தீங்களாக்கு ஒரு ஹதீஸை இமாம் புகாரி பதிவு பண்ணிருக்கிறாங்க. ஆறாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உங்க எல்லாருக்குமே தெரியும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழு பாவங்களை பெரிய பாவங்கள் சொன்னாங்களா இல்லையா? அந்த ஏழு பாவங்களில் ஏதேனும் ஒன்றை செய்துவிட்டால் உங்களை நரகத்துல தள்ளிரும் அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? அந்த ஏழு பெரிய பாவங்களில் ஒரு பாவம் எது என்று சொன்னால் என்னவாக இருக்கிறது? வட்டியாக இருக்கிறது. அப்ப பெரும் பாவங்களில் ஒன்று வட்டின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு சொன்னா, அப்ப வட்டி என்பது மார்க்கத்தில் மிகப்பெரிய பாவங்கிறதுக்கு இந்த ஹதீஸ் வந்து அடுத்த ஆதாரம். அப்புறம் நீங்க பாத்தீங்களாக்கு திர்மிதியில ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஏழாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பொதுவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரையும் சபிக்க மாட்டாங்க, அப்படித்தானே? வமா அர்சல்நாக இல்லா ரஹமத்தன் லில் ஆலமீன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னை பத்தி பேசுகிற போது அல்ஹம்துலில்லாஹி ரப்புல் ஆலமீன், அல்லாஹ் ஆலமீன் ரப்பா, ஆலம்னு சொன்னா எல்லாம் ஏ டு Z, அந்த அண்ட சராசரம் ஃபுல்லா இருக்கு பத்தியலா, அந்த ஏ டு ஜெட்டை கொண்டது வந்து ஆலம். அல்லாஹ் அந்த ஆலமுக்கு ரப்பாக இருக்கிறான், தன்னை பற்றி அறிமுகப்படுத்துகிறான். நபிகள் நாயகத்தை அறிமுகப்படுத்துகிற போது வமா அர்சல்நாக இல்லா ரஹமத்தன் லில் ஆலமீன், நபியே ஆலம்களுக்கு ஆலமுக்கு உங்களை ரஹமத்தாக அனுப்பியிருக்கிறோம், அருள் கொடையாக அனுப்பியிருக்கிறோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றானே. இப்ப கோவப்பட மாட்டாங்க, யாரையும் திட்ட மாட்டாங்க, யாரையும் சபிக்க மாட்டாங்க, எல்லாரும் மேலையும் அன்பு காட்டுவாங்க. இப்படிப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில பேரை சபிக்கிறாங்க. அதில் சபிக்கப்பட்ட சிலர்களில் ஒருவர் யார் என்று சொன்னால் அப்படியே சொல்றாங்க, லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக்கில ரிபா வ மூக்கிலஹு வ காத்திபஹு வ ஷாஹிதைஹி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வட்டி வாங்குபவரை லஅனத்து செய்தார்கள், கொடுக்கக்கூடியவரை சபிச்சாங்க, சாட்சியா இருக்கிறார்ல அவரை சபிச்சாங்க, கையெழுத்து போட்டார்ல அவரை சபிச்சாங்க, குல்லுகும் சவாஉன் எல்லோரும் பாவத்தில் சம பங்காளிகள் அப்படின்னு சொன்னாங்க என்ற ஹதீஸ் பேசுகிறது. அப்ப நபிகள் நாயகத்தால் சபிக்கப்பட்டவர்கள் வட்டி வாங்கக்கூடியவர்கள் என்று சொன்னால், அப்ப வட்டிங்கிறது எவ்வளவு பெரிய கடும் குற்றங்கிறதுக்கு இந்த லஅனன்னு வார்த்தை வருது, ரசூலா லஅனத்து பண்ணாங்கன்னு வார்த்தை வருது, அதுவே சான்று என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபாவுடைய ஹுத்துபா பண்ணாங்கல்ல, அந்த அரஃபாவுடைய ஹுத்துபாவில் மிக முக்கியமான செய்திகளை சஹாபாக்களுக்கு பதிவு பண்ணாங்கல்ல, அந்த அரஃபாவுடைய ஹுத்துபாவை நீங்கள் படித்து பார்த்தால் அதில் சொல்வார்கள், ஒ குல்லு ரிபா ஃபில் ஜாஹிலியத்தி மௌலூஉன் தஹ்த கதமைய.
ஜாஹிலியாவுடைய காலத்தில் வாங்கப்பட்ட அனைத்து வட்டிகளையும் இவருடைய காலுக்கு கீழே நான் போட்டு மிதித்து விட்டேன், காலுக்கு கீழே போயிருச்சு, யாரும் இனிமே வட்டி வாங்கக்கூடாது, வட்டி கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி போட்டு ரசூலுல்லாஹ்வுடைய பெரிய வாப்பா அப்பாஸ் பின் அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு பணக்காரரா இருந்தாரு. அவர் என்ன பண்ணிருந்தாரு? வட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தாரு, வட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எல்லாரும் வட்டி கொடுத்தாங்கல்ல, எல்லா வட்டியையும் நான் தள்ளுபடி பண்ணிட்டேன், எல்லா வட்டியும் நான் என்ன பண்ணிட்டேன், தள்ளுபடி பண்ணிட்டேன். முதல் வட்டியாக யாருடைய வட்டியை தள்ளுபடி பண்ணணும்னு சொன்னா அவ்வளவு ரிபா, ரிபாவுடைய முதல் வட்டியாக யாரை தள்ளுபடி பண்ணணும்னு சொன்னா ரிபா ரிபல் அப்பாஸ், அப்பாஸுக்கு கொடுக்க வேண்டிய வட்டி இருக்கிறதே, இந்த வட்டியை நான் தள்ளுபடி பண்ணிட்டேன், இனிமேல் யாரும் வட்டி கேட்க கூடாது, வட்டி வாங்க கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்னு இந்த ஹதீஸ் பேசுகிறது. அப்ப அரஃபாவுடைய ஹுத்துபா என்பது மிக முக்கியமான ஹுத்துபா. அந்த ஹுத்துபாவில் வட்டியை கண்டிச்சாங்கன்னு சொன்னா அப்ப வட்டி எவ்வளவு பெரிய பாவங்கிறதுக்கு இந்த ஹதீஸ் அழகான ஆதாரம். அதனால தான் குர்ஆன்ல ஒரு ஆயத்து வரும். இந்த ஆயத்து வந்து சூரத்துல் பக்கராவுடைய இருநூத்தி எழுவத்தி எட்டாவது ஆயத்து. யா ஐயுஹல்லதீன ஆமனுத்தகுல்லாஹ வதரு மா பக்கிய மினர் ரிபா. ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் முதலில் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், முதலில் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். இரண்டாவதாக, எந்த வட்டி உங்களுக்கு வரவேண்டியிருக்கிறதோ அந்த வட்டியை நீங்கள் என்ன செய்யுங்கள், விட்டு விடுங்கள், தள்ளுபடி செய்து விடுங்கள் என்று அல்லாஹ் கட்டளை போடுகிறான். இந்த ஆயத்து எப்ப இறங்குனுச்சுன்னு சொன்னா, அன்றைய ஜாஹிலியாவுடைய காலத்துல ரெண்டு குடும்பத்து மக்கள் வாழ்ந்தார்கள். ஒரு குடும்பம் பனு முகீரா என்று சொல்லக்கூடிய ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள், இன்னொரு குடும்பம் பனு அமுர் என்று சொல்லக்கூடிய ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள். இதுல இந்த பனு அமுர் இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து வட்டி கொடுப்பாங்க. வட்டி என்ன செய்வாங்க, கொடுப்பாங்க. அவங்கள்ட்ட வந்து பனு முகீரா மக்கள் வட்டிக்கு கடன் வாங்கிட்டு போனாங்க. இது மாதிரி வட்டி கொடுத்து இந்த மாதிரி வாங்கிட்டு இருக்கும் போது இந்த வட்டி வாங்குறாங்கல்ல பனு முகீராவுடைய மக்கள், அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிட்ட உடனேயுமே அவங்க போய் நேரா பனு அமுர் மக்கள்கிட்ட சொன்னாங்க, இனிமே நாங்க வட்டி தரோமா. அவங்க இஸ்லாத்துக்கு வரல, யார் வரல, வட்டி கொடுத்தாங்கல்ல அவங்க வரல, வட்டிக்கு வாங்கினாங்கல்ல அவங்க தான் வந்தாங்க. வாங்கினவங்க கொடுத்தவங்கள்ட்ட போய் சொன்னாங்க, நாங்க இஸ்லாத்துக்கு வந்துட்டோம், நாங்க அசலை மட்டும் தான் தருவோம், எதை தரமாட்டோம், வட்டியை தரமாட்டோம், நாங்க முஸ்லீம் ஆயிட்டோம் அப்படின்ட்டாங்க. இந்த பனு அமுருக்காரவங்க உடலை அதெல்லாம் கிடையாது, நீங்க இஸ்லாத்துக்கு வந்தீங்களோ வரலையோ எனக்கு தேவை வட்டியும் தேவை அப்படின்ட்டாங்க. ரெண்டு குலம் கோத்திரத்துக்கு மத்தியில் பெரிய ஒரு பிரச்சனையாக சண்டையாக மாறுகிறது. அப்ப மக்காவுடைய கவர்னராக இருந்த இதா பின் உசைத் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபி, ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் நடக்குது, ரசூலுல்லாஹ் மதீனாவுல இருக்கிறாங்க. இந்த சம்பவம் எங்க நடக்குது? மக்காவுல. மக்காவுடைய கவர்னராக இருந்த இதா பின் உசைத் ரலியல்லாஹு அன்ஹுட்ட இந்த வழக்கு போகிறது. இந்த வழக்கு போனா அந்த சஹாபிக்கு என்ன பண்றது அப்படின்னு தெரியல. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் போய் ரசூல்லாட்ட கேட்டுட்டு வர்றேன், ரசூல்லா என்ன சொல்றாங்களோ அந்த தீர்ப்பை உங்களுக்கு சொல்லிடுறேன் அப்படின்ட்டு மக்காவுடைய கவர்னர் மதீனாவுக்கு போகிறார். மதீனாவுக்கு போய் இந்த பிரச்சனையை ரசூலுல்லாட்ட சொல்றாங்க. ரசூலுல்லாட்ட சொன்ன உடனே தான் இந்த ஆயத்து, எந்த ஆயத்து? பக்கராவுடைய இருநூத்தி எழுபத்தி எட்டாவது ஆயத்தை அல்லாஹ் இறக்குறான். யா ஐயுஹல்லதீன ஆமனுத்தகுல்லாஹ வதரு மா பக்கிய மினர் ரிபா, நீங்கள் உண்மையான மூமின்களாக இருந்தால் வட்டிலாம் வாங்காதீங்க அப்படின்னு பொதுவான ஆயத்து வந்துட்டனால சொல்லிட்டாங்க, நீங்க எல்லாம் வட்டி கொடுக்காதீங்க, அவங்கள கூப்பிட்டு நீங்க வட்டி வாங்காதீங்க, வட்டியை தள்ளுபடி பண்ணிருங்க அப்படின்னு சொன்னாங்கன்னு ஹதீஸ் இருக்குது. அதனால சஹாபாக்கள் எல்லாம் வட்டி வாங்காதே கொடுக்காதேன்னு சொன்ன உடனேயுமே என்ன உடனே என்ன பண்ணாங்க, அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சாங்க என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேணும். அதே மாதிரி பாத்தியலாக்க இந்த வட்டி உடைய கொடுமை இருக்கு பாத்தியலா, வட்டி உடைய பின் விளைவுகள் அதை நீங்க பாத்தியலாக்க நிறைய பின் விளைவுகளுக்கு வந்து வட்டி வாங்குறது வட்டி கொடுக்கறது வந்து காரணமா இருக்கு. உதாரணமாக நம்ம துனியாவுல வட்டியின் மூலமாக அனுபவிக்கக்கூடிய முதல் பின் விளைவு என்ன என்று சொன்னால், வட்டி என்பது உங்களுடைய பரக்கத்தை அழித்துவிடும். குர்ஆன்லயே அல்லாஹ் நேரடியாகவே சொல்றான். சூரத்துல் பக்கராவுடைய இருநூத்தி எழுபத்தி ஆறாவது ஆயத்து, யம்ஹகுல்லாஹு ரிபா வ யுர்பி சதகாத். ரிபா என்பது வட்டி என்பது உங்களுடைய பரக்கத்தை அழிச்சிரும், பரக்கத்தை அழிச்சிரும். நீங்க சதக்கா பண்றீங்கல்ல, சதக்கா என்பது பரக்கத்தை தரும், சதக்கா பரக்கத்தை தரும். வட்டி என்பது நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம், வட்டி வாங்குறோம், வாங்கி வாங்கி பெரிய ஆள் ஆயிரலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஆனால் அல்லாஹ் நேரடியாக பேசுகிறான், வட்டி என்பது உங்களுடைய ரிசுக்கே உங்க பரக்கத்தை அழிச்சிரும் அப்படின்னு முதல் விளைவாக அல்லாஹ் பேசுகிறான். ரெண்டாவது நீங்க பாத்தீங்களாக்கு, வட்டி என்பதனால உங்களுடைய பாவத்தை உங்களுடைய துவாவை அல்லாஹ் ஏத்துக்கிற மாட்டான். நமக்கு எவ்வளவோ அல்லாட்ட கேட்க வேண்டியிருக்கல, எவ்வளவோ கேட்டு அல்லாட்ட வாங்க வேண்டியிருக்கல. உங்களுடைய துவா என்பது வட்டியின் மூலமாக நீங்க வாங்குறீல்ல, நீங்க சாப்பிடுறீல்ல, அந்த வட்டி உள்ள போய் அந்த ரத்தம் இருக்கு பாத்தியலா, யாரு வட்டி உணவு உண்றாங்களோ, அந்த இடத்துல இருக்கிறாங்களோ, அந்த துணிமணிகளை அணிகிறாங்களோ, அவங்களுடைய துவாவை அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், ஏத்துக்கிற மாட்டான். அப்படி ஹதீஸ் வருது. ஒருத்தர் இருப்பாராம், அவர் வந்து அல்லாட்ட யாரப் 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 என்று சொல்லி அல்லாஹ்விடத்தில் அழுது அழுது அல்லாஹ்விடத்திலே மன்றாடுவார், அழுது அழுது அல்லாஹ்விடத்திலே துவா செய்வார். ஆனால் அவருடைய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று சொன்னால், மஅகுலுஹு ஹராமுன், அவர் உண்ணக்கூடிய உணவு ஹராமாக இருக்கிறது, அவர் பருகக்கூடிய அந்த தண்ணீர் ஹராமாக இருக்கிறது, அவருடைய ஆடை ஹராமாக இருக்கிறது. அப்ப ஹராமான வழியில் பொருளீட்டு சாப்பிட்ட காரணத்தால அவருடைய துவாவை அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், ஏத்துக்கிற மாட்டான் அப்படின்னு ஹதீஸ் இருக்கு. அப்ப முதல் விளைவு என்பது பரக்கத்தை அல்லாஹ் அழிச்சிருவான். ரெண்டாவது என்ன, துவா ஏற்கப்படாது. ரெண்டாவது தீய விளைவு.
மூணாவது என்னன்னு சொன்னா, இந்த வட்டி என்பது நம்முடைய மனுஷனுடைய இரக்க குணத்தை வந்து எடுத்துரும். ஒரு ஆள் கஷ்டப்படுறாரு, கேட்கிறாரு அப்படின்னு சொன்னா அவருக்கு கொடுத்து கடன் கொடுத்து உதவி செய்யணுமே தவிர, மனுஷன் இரக்க குணத்தோடு வாழணுமே தவிர கடும் குணத்தோடு வாழலாமா? வாழக்கூடாது. அப்ப வட்டி வாங்கி வட்டி கொடுத்து, அதுலயும் குறிப்பா வட்டி கொடுக்குறாங்க பாருங்க, அந்த வட்டி கொடுக்கிறவங்கள்ட்ட அந்த இரக்கம்ங்கிறது என்ன செய்யாது, அறவே இருக்காது. அப்ப மனுஷனுக்கு இருக்க வேண்டிய அந்த இரக்க குணத்தை வட்டி வந்து அழிச்சிருது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்களாக்க நிறைய கொலைக்கே வட்டி காரணமா இருக்குது இல்லையா? நிறைய கொலை பண்றாங்கல்ல, அதுக்கு என்ன காரணமா இருக்குது? வட்டி வந்து காரணமா இருக்குது. சில பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்கல்ல, பேப்பர்ல படிக்கிறோம், குடும்பத்தோடு தற்கொலை, குடும்பத்தோடு தற்கொலை பண்ணிக்கிறாங்கல்ல, என்ன காரணமா இருக்கிறது? இந்த வட்டி தான் காரணமா இருக்குது. இன்னும் சொல்ல போனா சில இடங்களில் விபச்சாரம் நடக்கிறது. விபச்சாரம், நல்ல பெண்கள், நல்ல பெண்கள், கண்ணியமான பெண்கள், குடும்பத்து பெண்கள், அவங்க விபச்சாரத்துல தள்ளப்படுறதுக்கு என்ன காரணம் என்று சொன்னால் வறுமை, கடன், வட்டி. அந்த வறுமை, கடன் வாங்குறாங்க, வட்டிக்கு மேல வட்டி, வட்டிக்கு மேல வட்டி, கடைசியில் அவங்களுக்கு கொடுக்க முடியல. அதனால வட்டி கொடுத்தவன் எதுக்கு யூஸ் பண்றான்னு சொன்னா விபச்சாரத்துக்கு பயன்படுத்துறான். அவங்களும் நிர்பந்தத்தின் காரணத்தால் என்ன பண்றாங்க, விபச்சாரமே பண்ணிடுறாங்க என்று சொன்னால், அப்ப விபச்சாரத்தை வட்டி ஏற்படுத்துக என்று சொன்னால் வட்டி எவ்வளவு பெரிய கடும் குற்றங்கிறதுக்கு இது செய்தி ஆதாரம். அதே மாதிரி பார்த்தீங்களாக்க நிறைய பேருடைய சொத்து அழிஞ்சு போறதுக்கு வட்டி காரணமா இருக்கு. நிறைய பேரை பார்க்கிறோம், பெருசா இடம் வாங்குவாங்க, வீடு வாங்குவாங்க, வட்டிங்க வாங்க, கடைசியில பார்த்தா ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் கழிச்சு என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் வித்துட்டு போயிடுறாங்க. அப்ப சொத்தே அழிஞ்சு போகுது பாருங்க. ரசூல் அழகா சொல்றாங்க, உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் ஒண்ணுமே இல்லாமல் அவர்களை விட்டு விட்டு செல்வதை விட எப்படி விட்டுட்டு போவன, சொத்து உள்ளவர்களாக, சொத்து உள்ளவர்களாக, யார்கிட்டையும் எதிர்பார்க்கக்கூடியவர்களாக, கையேந்தக்கூடியவர்களாக உங்களுடைய பிள்ளையை நீங்கள் விட்டு விட்டு செல்லக்கூடாது. என்ன செய்யணும்? சொத்து உள்ளவர்களாக, தண்ணி ஒண்ணு தன்னிறைவுக்குரிய சொத்து இருக்கணும், ரெண்டாவது கல்வி கொடுக்கணும், மூணாவது ஒழுக்கத்தை. அப்படியே ஹதீஸ் வருது, எந்த தந்தை சிறந்த தந்தை என்று சொன்னால் எந்த தந்தை பிள்ளைக்கு சொத்தையும் கல்வியையும் ஒழுக்கத்தையும் கொடுத்து விட்டு மரணிக்கிறாரோ அந்த தந்தை தான் சிறந்த தந்தையாக இருக்கிறார் என்று ஹதீஸ் வருகிறது. அப்ப நம்ம வட்டிக்கு வாங்கி கடைசியில் எல்லா சொத்தும் போயிருச்சு அப்படின்னு சொன்னா பிள்ளைங்க என்ன செய்வாங்க, நாலு பேர்ட்ட எதிர்பார்க்கறாங்கன்னு சொன்னா அப்ப நம்முடைய சொத்தே வந்து வட்டி வந்து அழிக்குது. ஒண்ணுமில்ல, விலைவாசி தாறுமாறா ஏறுது பாருங்க, ஏறுதா இல்லையா? இந்த விலைவாசி ஏற்றத்திற்கு பல்வேறு காரணங்கள். அதில் முக்கியமான காரணம் என்ன என்று சொன்னால், என்ன காரணம்? வட்டியை கொண்ட முதலீடு. அப்ப இந்த வட்டி தான் பொருளாதாரத்தை ஏத்துது. இந்த விலைவாசி விலைவாசி ஏறுது பாருங்க, விலைவாசியை வந்து வட்டி தான் ஏத்துது அப்படின்னு சொன்னா அப்ப நிறைய பின் விளைவுகள், கொடுமைகளுக்கு இந்த வட்டி வந்து துனியாவிலேயே காரணமாக இருக்கிறது. துனியாவில் மாத்திரமல்ல, ஆகிரத்திலேயே வட்டி வந்து பெரிய ஒரு மோசமான காரணத்தை பண்ணும்.
ஆகிரத்துல என்ன பண்ணணுங்கிற சொன்னா ரெண்டே ரெண்டு ஆயத்தை நான் சொல்லி முடிச்சிடுறேன். ஒரு ஆயத்தை சூரத்துல் பக்கராவுடைய இருநூத்தி எழுவத்தி அஞ்சாவது ஆயத், பக்கராவுல இருநூத்தி எழுவத்தி அஞ்சாவது ஆயத்து. அதுல அல்லாஹ் சொல்லுவான், அல்லதீன யகுலூன ரிபா லா யகூமுன இல்லா கமா யகூமுல்லதி யதஹப்பத்துஹு ஷைத்தானு மினல் மஸ். யார் வட்டி வாங்குறாங்களோ, வட்டி கொடுக்கறாங்களோ, வட்டி சாப்பிட்றாங்களோ அவர்கள் நாளை மறுமையில் எப்படி எழுப்பப்படுவார்கள் என்று சொன்னால், எப்படி எழுப்பப்படுவார்கள்? ஷைத்தானால் தீண்டப்பட்டவர்களாக. ஷைத்தானா ஆயத்துல வந்து ஷைத்தானால் தீண்டப்பட்டவராக அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இந்த ஆயத்துக்கு தஃப்சீர்ல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஆயத்துக்கு தஃப்சீர் பண்ணுவாங்க. யுபாசு யௌமல் கியாமத்தி மஜ்னூனன், அவன் மஜ்னூ, மஜ்னூன்டா யாரு? பைத்தியக்காரன். மஜ்னூன் என்று சொன்னால் பைத்தியக்காரன். அவ வட்டி வாங்குறான், வட்டி கொடுக்கறான் பாருங்க, அவன் மறுமையில் பைத்தியக்காரனாக எழுப்பப்படுவான் என்று ஒரு ஆயத்தை பேசுகிறது. இன்னொரு ஆயத்திலே அதே பக்கராவுல அடுத்த ஆயத்து இருநூத்தி எழுபத்தி அஞ்சாவது ஆயத்தை படிச்சு பார்த்தீங்களாக்க, வட்டி என்பதை பெரும்பாவம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அந்த வட்டி வாங்குவதை வட்டி கொடுப்பதை நீங்கள் விட்டுவிடுங்கள் உண்மையான மூமின்களாக இருந்தால் என்றும் அல்லாஹ் சொல்லிவிட்டு, ஒமன் ஆத ஃபஉலாயிக அஸ்ஹாபுன் நாரி ஹும் ஃபீஹா ஹாலிதூன். யார் வட்டியை விடவில்லையோ, மறுபடியும் மறுபடியும் அந்த வட்டியை வாங்கி கொண்டிருக்கிறார்களோ, ஃபஉலாயிக அஸ்ஹாபுன் நார், அவர்கள் நரகவாசிகள். நவுது பில்லாஹி மினஹா. யாரு வட்டிக்கு முற்றுப்புள்ளி வைக்காம மறுபடியும் மறுபடியும் வட்டியை வாங்கி கொண்டிருக்கிறார்களோ, ஃபஉலாயிக அஸ்ஹாபுன் நார், அவர்கள் நரகவாசிகளே என்று சொல்லிவிட்டு, நரகவாசிகள் மாத்திரமல்ல, ஹும் ஃபீஹா ஹாலிதூன், அந்த நரகத்தில் நிரந்தரமாக தங்குவார்கள் என்று அல்லாஹ் பேசுகிறானே. அப்ப என் அருமை சகோதரர்களே, என் அருமை தாய்மார்களே, இந்த புனிதமான மாதத்துல மாஷா அல்லாஹ் தபாரக்கல்லா, நான் நேத்து சொன்ன மாதிரி நம்ம நிறைய வியாபாரம் பண்ணணும், பொருளீட்டனு. பொருள் என்பது மிக முக்கியமான ஒன்று. அதாவது பொருளீட்டுவதற்கு வந்து எல்லையே கிடையாது, எவ்வளவு ஈட்டிக்கிறலாம். ஆனால் ரெண்டு ஷரத்துக்கள், ரெண்டு ஷரத்துக்கள். முதல் ஷரத்து என்ன என்று சொன்னால், ஹலால் ஹராமை பேண வேண்டும். புரிஞ்சா? ஹராமின் பக்கம் போய்விடக் கூடாது. இது முதல் ஷரத்து. ரெண்டாவது ஷரத்து என்ன என்று சொன்னால், நாம் எந்த பொருளை ஈட்டினோமோ அந்த பொருளுக்குரிய ஜக்காத்தை என்ன செய்யணும்? கொடுத்துறானே. அப்ப ஹராமின் பக்கம் போகாமல் ஹலாலின் பக்கம் போய் கோடி கோடியா சேர்த்துக்கிறலாம். அதே மாதிரி வந்த காசு இருக்கு பாருங்க, நூறு ரூபா அல்லாஹ் உங்களுக்கு தர்றான் அப்படின்னு சொன்னா அது தொண்ணூத்தி ஏழு ரூபா ஐம்பது காசு தான் உங்க காசு, ரெண்டு ரூபா ஐம்பது காசு மிஸ்கீனுக்குரிய காசு, ஃபக்கீருக்குரிய காசு, அதை உங்க கையில கொடுத்து அல்லாஹ் என்ன செய்யறான்? சோதிக்கிறான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே என் அருமை சகோதரர்களே, என் அருமை தாய்மார்களே, எப்படி வட்டி வாங்க வேண்டாம்னு அல்லாஹ் சொன்ன உடனேயுமே சஹாபாக்கள் இந்த பெரும்பாவத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்தார்களோ, அதுபோன்று வட்டி உள்பட எவைகளெல்லாம் பெரும் பாவங்களோ அப்படிப்பட்ட பெரும் பாவங்களை விட்டும் நாம் எல்லோரையும் அல்லாஹ் பாதுகாத்து அருள்வானாக என்ற துவாவோடு முடிக்கிறேன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆகிரத்தி ஹஸனா வ கினா அதாபன்னார். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.